ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பார்க்கலாமா? வருஷம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினோராவது வருஷம், எயிட்டீன் லெவன். அந்த எயிட்டீன் லெவனில் தான் முதல் பள்ளிக்கூடமானது இங்கிலாந்தில் துவங்கினது. வரலாறு சொல்கிறது, ஹிஸ்டாரியன்ஸ் சே. அதே பீரியடில் நம்ம பாரத பூமியில் ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் குருகுலம் இருந்ததாக வரலாறு சொல்கிறது, வரலாற்று ஆசிரியர்கள் அறுதியிட்டு கூறுகின்றனர். Yes friends, the first school was opened in England in the year eighteen eleven. During that period India had seven lakh thirty-two thousand Gurukuls, Gurukulams teaching various faculties. பாருங்க, நம்ம நாடு எவ்வளோ பெரிய ஒரு சிரேஷ்டமான நாடுன்னு சொல்லிட்டு. சரி, ஏழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் குருகுலம் இருந்தது வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். எப்போ? எயிட்டீன் லெவனில். அப்போதான் இங்கிலாந்தில் முதல் பள்ளிக்கூடமே ஆரம்பிச்சது. சரி, அந்த வேரியஸ் ஃபேக்கல்ட்டின்னு சொன்ன பலவிதமான சப்ஜெக்ட்ஸ் இங்கே வந்து கற்றுத்தரப்பட்டது பாரத பூமியிலன்னு சொன்னோம் இல்லையா? அந்த லிஸ்டானது ஒரு நீண்ட லிஸ்ட்டு நண்பர்களே. பார்த்தா நமக்கு வந்து பிரமிப்பாக இருக்கு. அந்த லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு ஒரு தடவை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் சுந்தராம ரெட்டின்னு பேர். அவர் நாங்களாம் ரெட்டி ரெட்டின்னு கூப்பிடுவோம். கிட்டத்தட்ட ஒரு அவருக்கும் வயசு இப்போ எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு ஆயிடுத்து. காலஹஸ்தியில் இருக்கார், சென்னையில் தான் இருந்தார் முதல்ல. ஆக்டிவ் ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபதுகளில் திருப்பதியில் வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பட்டம் பெற்றவர். அது மாத்திரம் முதுகலை பட்டம் பெற்றவர் மாத்திரமல்ல, லாபம் படித்தார். அதுக்கப்புறம் சென்னையில் ஒரு பெரிய வங்கியில் ஒரு பெரிய உத்தியோகத்தில் பொசிஷனில் இருந்தார். இப்போ ரிட்டையர் ஆகிட்டான்னு வச்சுக்கோ, நான் சொன்னேன் ஏற்கனவே எழுபத்தஞ்சு. அவர் ஆராய்ச்சி பண்ணி அந்த நேரத்தில் என்னெல்லாம் குருகுலங்கள் வந்து என்னெல்லாம் டீச் பண்ணிட்டு பாரத பூமியிலன்ட்டு ஒரு அழகான ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ஒன்று எழுதியிருக்கார். அந்த கட்டுரையும் எனக்கு இப்போ ரொம்ப பெரிதும் உபயோகப்படுகிறது இந்த பதிவிற்காக நண்பர்களே. சரி, அந்த ஃபேக்கல்ட்டின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ஒரு நீண்ட நெடிய பட்டியல். அதை ஒரு தடவை பார்த்துடலாமா? பாருங்க என்னெல்லாம் வருது பாருங்க.
Faculties that has been taught in Gurukulams in India during that period, that is eighteen eleven. Okay, முதல்லது என்னது? வேதம் மற்றும் அதன் சம்பந்தமான வித்யா. இரண்டாவது அக்னி வித்யா, தி சோகால்ட் மெட்டாலர்ஜி. வாயு வித்யா, விண்ட். ஜல் வித்யா, வாட்டர் சோர்சஸ். அந்தரிக்ஷ வித்யா, ஸ்பேஸ் சயின்ஸ். பிருத்திவி வித்யா, என்விரோன்மெண்டல். சூரிய வித்யா, solar energy. Chandra and Lok Vidya, lunar study. Megh Vidya, weather forecast. Dhatu ஊஞ்ச வித்யா, பேட்டரி எனர்ஜி. பாருங்க நண்பர்களே, பிரமிப்புனா சிம்பிளி பிரமிப்பு ஏற்படுகின்றது நமக்கு. இந்த லிஸ்ட்டை படிக்கும்போது என்னெல்லாம் ஃபேக்கல்டிஸ் அந்த காலத்தில் வந்து டீச் பண்ணிருக்கா நம்ம குருகுலங்கள்னு சொல்லிட்டு. தின் ராத்திரி வித்யா, சிருஷ்டி, காகோல் வித்யா அதாவது அஸ்ட்ரானமி, அப்புறம் இந்த ஜியாகிரபிங்கிறாலே அந்த பூகோல் வித்யா, அப்புறம் கால் வித்யா, கால் வித்யானா டைம் ஸ்டடி, பூகர்ப வித்யா, ஜுவாலஜி அண்ட் மைனிங், ஆகர்ஷன் வித்யா, கிராவிட்டி, பிரகாஷ் வித்யா, எனர்ஜி. கற்பனையே பண்ண முடியாத நண்பர்களே இந்த மேற்கத்தியர்களால. அந்த காலத்தில் எயிட்டீன் லெவன்லயே Gurukulam were teaching these faculties in India. பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்துக்கு நம்ம சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன வருது? Communication, Sanchar Vidya, Viman Vidya, the so called aircraft and aircraft and plane, Jalyan Vidya, water vessels. கற்பனை பண்ண முடியுமா அந்த காலத்தில் இந்த மேற்கத்தியர்களால்? ஆக்னேய அஸ்திரம், ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனிஷன், ஜீவ விக்ஞான், பயாலஜி அண்ட் பாட்டனி, யக்ஞ வித்யா, மெட்டீரியல் சயின்ஸ். சரி, விஞ்ஞான ரீதியாக பல அம்சங்களை இப்போ நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இப்போ இங்கிலீஷ்ல சொல்றாளே தி சோகால்டு ப்ரொஃபஷனல், அந்த ப்ரொஃபஷனல் அம்சங்கள் கூட ஃபேக்கல்ட்டியாக நமது பிராச்சீன குருகுலங்களில் வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருந்தா. They were taught. What are all those professional courses? Just listen, you would be simply surprised. All the things are vouched by historians. Vyapar Vidya, commerce, Arthashastram, economy related things, Van Vidya, forestry, Bagwani, horticulture, Vastu, architecture and construction related things, Kumhar Vidya, pottery. இந்த மாதிரி பட்டியல் போயிட்டே இருக்கு நண்பர்களே, ஒரு நீண்ட நெடிய பட்டியல். இம்மாதிரி நமது பாரத பூமியில காலங்காலமாக குருகுலங்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நேச்சுரலாக இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருந்தா மக்கள் கற்றுக்கொண்டிருந்தார்கள். நண்பர்களே, ஏதோ மெக்காலே வந்துதான் இங்க நமக்கு ஏதோ கல்வி கற்றுக் கொடுத்தான், அவனால் தான் ட்ரெயின் ஓடித்து, அவனால் தான் பிளேன் ஓடித்து, என்னென்னமோ பேசுறோம் நம்ம. அவ மேல எனக்கு கோபம் வரல, இந்த மாதிரி பேசுறவல்ல பரிதாபம் ஏற்படுகிறது. அறியாமையில் தான் பேசுறா, விஷயம் தெரிஞ்சா பேச மாட்டாளே. இப்போ நான் சொன்ன இந்த நீண்ட நெடிய பட்டியல் இருக்க நண்பர்களே, என் கற்பனையில் உதித்ததல்ல. ரெட்டி அவர்கள் மாதிரி பல பேர் ஆராய்ச்சி பண்ணி முன்வைத்த ஒரு அபூர்வமான பொக்கிஷங்கள் இவைகள். இவைகள் எல்லாமே இப்போ சொல்லமே ஃபேக்கல்டிஸ் விஞ்ஞான ரீதியாகவும் ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் நம்ம நாட்டில் பிராச்சீனமாக காலங்காலமாக இருந்துள்ளது என்பதற்கு இதிகாச புராணங்கள் கூட சாட்சியாக, கர்ம சாட்சியாக இருக்கின்றது. மொத்தத்தில் ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுப்போம். இன்று இந்த ஃபேக்கல்டிஸ் எல்லாம் இது நீர் போத்த ஒரு அக்னி மாதிரி ஏதோ சாம்பல் மேலே இருந்து உள்ள அக்னி கனல் இருக்குமே அது மாதிரி மறைஞ்சு இருக்கு அக்னி. இதை வந்து இன்னைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து முன்னாடி கொண்டு வந்தது மேற்கத்தியர்கள். அதற்காக அவர்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய ஒரு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லைங்கள அவளுக்கு அதை கிரெடிட் தருவோம். மேற்கத்தியர்கள் நாம் வந்து மட்டமாவோ குறைவாகவோ எடை போட தேவையில்லை நண்பர்களே. நம்ம ஏன் அவளை வந்து மட்டமாக எடை போடணும்? இன்னைக்கு மேற்கத்தியர்களே அங்கேயும் விஞ்ஞானம் அதிகம் ஆயிருக்கா இல்லையா? அங்கேயும் விஞ்ஞான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காளா இல்லையா? மருத்துவ ரீதியாக அவர்களும் வந்து முன்னேறிட்டு இருக்காளா இல்லையா? நம்ம மருத்துவமாகட்டும் விஞ்ஞானமாகட்டும் வேதமாகட்டும் எதுவாக இருந்தா பிராச்சீன காலத்தில் நிறைய நம்ம நாட்டில் இருந்திருக்கு, எல்லாமே இருந்ததுதான். அதற்காக இப்ப இருக்கிற மேற்கத்திய விஞ்ஞானிகளை நம்ம மட்டமா எடை போட வேண்டாம். But let us accept one thing. ஏதோ மேற்கத்தியில் மெக்காலே மாதிரி சில பேர் வந்துதான் நமக்கு ஏதோ ஞானம் கொடுத்தா அப்பதான் நமக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுங்கிறது கட்டுக்கதை. அதை யாரும் நம்ப வேண்டாம். ஏற்கனவே நம்மகிட்ட அவர்கள் எல்லாம் மேற்கு தி சோகால்டு வெஸ்டர்னைஸ் மேற்கத்தியர்கள் வந்து நாகரீகம் என்று என்னவென்று தெரியாத இருந்த காலத்திலேயே நம்ம நாட்டில் கன்னியாகுமரியிலேருந்து அது தமிழகமா இருக்கலாம், ஆந்திராவா இருக்கலாம், கர்நாடகாவா இருக்கலாம், குஜராத்தா இருக்கலாம், மத்திய பிரதேசா இருக்கலாம், காஷ்மீரா இருக்கலாம், உத்தரப்பிரதேசா இருக்கலாம், வெஸ்ட் பெங்காலா இருக்கலாம், எந்த மாநிலமா இருந்தா என்ன, கர்நா காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரல நம்ம தமிழகம் உள்பட நாம் எல்லோரும் உச்சகட்டமான நாகரிகத்தில் இருந்திருக்கும், வாழ்ந்திருக்கும். எப்போ மேற்கத்தியர்களுக்கு நாகரிகம் என்று தெரியாத காலத்திலேயே இங்க நாகரிகம் இருந்திருக்குங்கிறது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும் இல்லவா?
அதுக்காக தமிழ் இலக்கியங்களும் சான்று அல்லவா? எல்லாரும் சௌக்கியமா பரமக்ஷேமமா இருக்கணும். அதானே ஹிந்துவருடைய அன்றாட பிரார்த்தனை. உலகத்தில் யாரும் கஷ்டப்படக்கூடாது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லாரும் நலமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாராயண.